அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் கப்ர். இந்த துஆவினுடைய அர்த்தம் மிக ஆழமானதாகும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்ன், யா அல்லாஹ் உன்னிடம் கோழைத்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதோடு சேர்த்து வல் புகுல், கஞ்சத்தனம். இரண்டாவதாக வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமுர், அந்த மோசமான முதுமையை அடையாமல் என்னை பாதுகாத்து விடு. அதே போல வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தில் உள்ள சோதனைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் கப்ர், ஃபர்ஸ்டா ஒரு மனிதன் சந்திக்க போகிற இடம் கபர் தான். அதற்குள் இருக்கிற ஃபித்னாவில் இருந்து அவன் பாதுகாக்கப்பட்டு விட்டால் நிம்மதியா தூங்க போறான். மஹ்ஷர்ல போன அர்ஷுக்குள்ள நிழல் கிடைக்க போகுது, அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கு இலகுவாக போகிறது. கபருக்குள்ள மாட்டினா தான் உலகம் அழியும் வரைக்கும் கபருக்குள்ள வேதனை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.